இப்போ குட் பேட் அக்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த படத்தில் இளையராஜாவுடைய பாடல்கள்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அனுமதி இல்லாமல் பயன்படுத்தலை, அந்த பாடலுடைய ரைட்ஸ் யார்கிட்ட இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த இசை நிறுவனத்திட்ட போய் பணம் கொடுத்து அவங்க உரிமையை வாங்கி அந்த படத்தில் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
அதே தான் மைத்ரி மூவிஸும் ட்வீட் போட்டிருந்தாங்க.
அப்போ இதற்கு வந்து ilayaraja எப்படி உரிமையை கொண்டாட முடியும்? அதுதான் கேள்வி. ilayaraja வந்து ஒரு ருசி கண்ட பூனை, அதுதான் உண்மை. ஒவ்வொரு பாடலின் போதும் ilayaraja பாடலை பயன்படுத்திய படங்கள் வெற்றி அடையும் போதெல்லாம் இவர் இப்படி ஒரு பிரச்சனையை கிளப்பி பேக்டோரில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு பெரிய அளவில் வந்து பணம் வசூல் பண்ணுறார். மஞ்சுமல் பாய்ஸுங்கிற படத்தில் இதே மாதிரி அவங்க வந்து ஒரு நிறுவனத்திட்ட வந்து ரைட்ஸ் வாங்கி அந்த படத்தில் பயன்படுத்துகிறாங்க குணா பாடலை.
மஞ்சுமல் பாய்ஸ்
ஆனால் இவர் என்னன்னா இதை ஒரு இஷ்யூவாக மாற்றி கடைசியில் என்னென்னா அவங்க வந்து ஒரு அறுபது லட்சம் ilayaraja கொடுத்ததா ஒரு தகவல் இருக்குது. ilayaraja பெரும்பாலான நேரங்களில் எப்படி இருக்காருங்கிறத வச்சு தான் ilayaraja ஒரு கர்வம் பிடித்தவர், ilayaraja ஒரு திமிர் பிடித்தவர், ilayaraja ஒரு பணப்பேய் அப்படிங்கிற ஒரு கருத்து உருவாகி இருக்கு. பாரதி ராஜா வந்து ஒரு படம் எடுக்கிறாரு சிவாஜியை வைத்து, முதல் மரியாதை. அந்த படத்தை பார்த்தவனே பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து அந்த படத்தின் மீது நம்பிக்கை இல்லை.
விருப்பம் இல்லை.
என்னடா அது ஒரு வயசானவன் லவ் பண்ணுற மாதிரி எடுத்திருக்கானே, அப்போ இந்த படம் ஓடவே ஓடாது, இந்த படத்துக்கு நம்ம காசு வாங்கினோம்னா நமக்கு வந்து ஒட்டவே ஒட்டாதுன்னு அவர் பணமே வாங்க மறுத்துடுறாரு. ஆனால் அதுக்கப்புறம் அந்த படம் ஒரு பெரிய ஹிட் ஆகுது.
குட் பேட் அக்லி வந்ததுக்கு அப்புறம் ajith அவர்கள் தன்னுடைய சம்பளத்தை உயர்த்தியதாக ஒரு தகவல் வருது.
உண்மைதான். ஏன்னா அஜித்தை பொறுத்த வரைக்கும் அவருடைய படம் ஓடாமல் இருக்கும் போதே அவர் சம்பளத்தை ஏற்றுவதை வந்து வழக்கமாக வச்சிருக்காரு. விடாமுயற்சி படத்துக்கு நூற்றி அஞ்சு கோடி, குட் பேட் அக்லிக்கு நூற்றி அறுபத்தி மூணு கோடி.
நூத்தி அறுபது
இப்போ அடுத்த படம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இரநூத்தி இருபத்தஞ்சு கோடியில் வந்து நிற்பார் இவர். ஏன்னா அந்த சம்பளத்தை தான் விஜய் வாங்கியிருக்காரு. குட் பேட் அக்லி படத்தை தயாரித்த மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அவருக்கு நூற்றி அறுபத்தி மூணு கோடி ரூபா சம்பளம் கொடுத்தாங்க. விடாமுயற்சியை விட கிட்டத்தட்ட அறுபது கோடி ரூபா அதிகம். ஆனால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதில் எந்த லாபமுமே இல்லை, கிட்டத்தட்ட டேபிள் லாஸ் தான்.
Nama Family Group Premium Villa Plots at affordable price in G S T O M R easier with one hundred percent bank loan and one hundred percent return on investment within six to seven years.
Good bad ugly படம் வந்துருச்சு. விடாமுயற்சி படம் வரும்போது ஒரு பிரச்சனை, படம் வந்து ஒழுங்கா ரைட்ஸ் வாங்கல, கதை திருட்டு வழக்குல மாட்டுச்சு. இப்போது ilayaraja ஒரு நோட்டீஸ் ஒன்று விட்டாரு, எனக்கு வந்து மூன்று கோடி வேணும் அப்படின்ற மாதிரி அந்த பாடலுக்கு. இதையெல்லாம் ஒரு புறம் வச்சிருவோம். இதை தொடர்ந்து ஒரு காணொலி வந்து இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. என்னடான்னு உள்ள போய் பார்த்தா இவர் யுவன் சங்கர் ராஜா வந்து வைராஜாவை படம் பண்ணாரு, ஐஸ்வர்யா dhanush அவர்கள் கூட, ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் கூட பண்ணியிருந்தாரு. அப்போது ஒரு பாட்டுக்கு ராஜா ராஜாதி ராஜா இந்த ராஜா அந்த பாட்டு வந்து ரீமேக் பண்ண போறோம்னு கேட்கிறப்போ என்ஓசி எங்க அப்பா கிட்ட வாங்க போயிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. பெத்த மகனுக்கே வந்து என்ஓசி கொடுக்குறவரு மற்றவங்க ஒரு உரிமை கேட்கல, தப்பே இல்லைன்னு இளையராஜாவை சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஒரு பாடலை உருவாக்கியது வந்து அந்த இசையமைப்பாளர் தான், அதில் எந்த மாற்றமே இல்லை. அவர் தான் அதை அதை கிரியேட் பண்ணவர். அதே நேரம் இங்குள்ள வியாபார முறையை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். என்னென்னா ஒரு பாடலை தயாரிப்பாளர் வந்து ஒரு ஆடியோ கம்பெனிக்கு ஆடியோ ரைட்ஸ்ன்னு விற்கிறாங்கல்ல, அந்த விற்கும் போது அந்த அக்ரிமெண்ட்டில் இந்த பாடலுடைய பல்வேறு உரிமைகளையும் அவங்க எழுதி வாங்கிக்கிறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ ஆடியோ ரைட்ஸ்னால் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க, கேசட் போடுவாங்க, சிடி விற்பாங்க, அதன் மூலமாக இவங்க காசை திரும்ப எடுப்பாங்கன்னு நினைக்கிறாங்க. அது அல்ல. இந்த இசை எங்கெல்லாம் ஒலிக்கிறதோ அதற்கான அத்தனை உரிமையுமே இந்த ஆடியோ நிறுவனங்கள் வாங்கிக்கும். அது மட்டும் இல்லை, ஃப்யூச்சர் டெக்னாலஜிங்கிற அடிப்படையில் எதிர்காலத்தில் என்னென்ன டெக்னாலஜி வருகிறதோ அதற்கும் இதை நாங்கள் பயன்படுத்திக்குவோம் அப்படின்னு சொல்லி தான் இவங்க ரைட்ஸ் வாங்குறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த பாடலுடைய ரைட்ஸ் என்பது இந்த ஆடியோ கம்பெனி தான் சேரும். இப்போ பாருங்கள், இந்த படத்தில் இப்போ good bad ugly எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த படத்தில் இளையராஜாவுடைய பாடல்கள்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அனுமதி இல்லாமல் பயன்படுத்தலை, அந்த பாடலுடைய ரைட்ஸ் யார்கிட்ட இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த இசை நிறுவனத்திட்ட போய் பணம் கொடுத்து அவங்க உரிமையை வாங்கி அந்த படத்தில் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
அதே தான் மைத்ரி மூவிஸும் ட்வீட் போட்டிருந்தாங்க.
அப்போ இதற்கு வந்து ilayaraja எப்படி உரிமையை கொண்டாட முடியும்? அதுதான் கேள்வி. இன்னொன்று, ilayaraja வந்து இல்லை இல்லை இந்த உரிமையை கொடுப்பதற்கான ரைட்ஸ் வந்து அந்த ஆடியோ கம்பெனிக்கு கிடையாது, எனக்கு தான் இருக்குது அப்படின்னா அது குறித்து அவர் வந்து ஒரு சட்ட ரீதியாக ஒரு போராட்டம் நடத்தி தன்னுடைய உரிமையை நிலைநாட்டலாம், தப்பு கிடையாது. அது நாளைக்கு கோர்ட்டு என்ன தீர்ப்பளிக்குதோ அதுதான் சரியாக இருக்கும். ஆனால் இன்றைக்கு உள்ள சட்டப்படி பார்த்தீங்கன்னா இவர்கள் இந்த நிறுவனத்திடம் ரைட்ஸ் வாங்குறாங்க, அதை எப்படி நீங்கள் குறை சொல்ல முடியும்? ஆனால் என்னன்னா ilayaraja வந்து ஒரு ருசி கண்ட பூனை, அதுதான் உண்மை. ஒவ்வொரு பாடலின் போதும் ilayaraja பாடலை பயன்படுத்திய படங்கள் வெற்றியடையும் போதெல்லாம் இவர் இப்படி ஒரு பிரச்சனையை கிளப்பி பேக்டோரில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு பெரிய அளவில் வந்து பணம் வசூல் பண்ணுறாரு. இப்போ மஞ்சுமல் பாய்ஸுங்கிற படத்தில் இதே மாதிரி அவங்க வந்து ஒரு நிறுவனத்திட்ட வந்து ரைட்ஸ் வாங்கி அந்த படத்தில் பயன்படுத்துகிறாங்க குணா பாடலை.
மஞ்சுமல் பாய்ஸ்.
ஆனால் இவர் என்னன்னா இதை ஒரு இஷ்யூவாக மாற்றி கடைசியில் என்னென்னா அவங்க வந்து ஒரு அறுபது லட்சம் ilayaraja கொடுத்ததா ஒரு தகவல் இருக்குது. கிட்டத்தட்ட அதே உத்தியில தான் இப்போ வந்து இப்படி ஒரு பிரச்சனையை பண்ணுறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் அது ஒரு சரியான அணுகுமுறை இல்லை.
இந்த இளையராஜாவை தொடர்ந்து சார் ஒரு ரெண்டு மூணு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். இளையராஜாவை ஒரு புறம் வந்து நம்ம அரசியல் ரீதியாக விமர்சன விமர்சிக்கலாம் கூட, இளையராஜாவை ஆதரிக்கக்கூடியவங்க நிறைய வீடியோஸ் போடுறாங்க. அதுல நிறைய இயக்குநர்கள் வந்து அவரை பத்தி பேசியிருக்காங்க. அதுல வந்து சின்ன தம்பி படமா இருக்கட்டும், இல்ல மனோபாலாவா இருக்கட்டும், நிறைய வந்து இயக்குநர்கள் வளர்ந்து வரப்போ நம்மளுக்கு இப்போ பரிச்சயம், அப்போது வந்து அறிமுக இயக்குநர்கள் அப்போலாம் வந்து நிறைய பேருக்கு காசே வாங்காம போட்டு கொடுத்தவரா இவரா பணத்தாசை பிடிச்சவர்னு சொல்றீங்க அப்படின்னு சார். இந்த பார்வை எப்படி பார்க்க?
அதாவது எல்லாருக்குமே வெவ்வேறு முகங்கள் இருக்கும், அதை எங்கே எப்படி காட்டுறாங்கங்கிறது தான் முக்கியமான விஷயம். பெரும்பாலான நேரங்களில் இவர்கள் எப்படிப்பட்ட முகத்தை காட்டுகிறார்கள் அப்படிங்கிறத வச்சு தான் ஒருத்தருடைய கேரக்டரையே வந்து நம்ம தீர்மானிப்போம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோக்காரர் அப்படின்னா நம்ம என்ன முடிவுக்கு வருவோம், அவர் வந்து அந்த வழக்கமான ரேட்டை விட அதிகமாக காசு கேட்பார். இப்போ போலீஸ்காரர்னா மாமூல் கேட்பாங்க. இதில் இந்த இப்போ இந்த மாதிரியான புது கருத்து எப்படி உருவாகுதுன்னா பெரும்பான்மையாக ஒருத்தவங்க எப்படி இருக்காங்க, ஒரு சாரர் எப்படி இருக்காங்களோ அதை வைத்து தான் இந்த மாதிரியான ஒரு கருத்து உருவாகும். அந்த அடிப்படையில் ilayaraja பெரும்பாலான நேரங்களில் எப்படி இருக்காருங்கிறத வச்சு தான் ilayaraja ஒரு கர்வம் பிடித்தவர், ilayaraja ஒரு திமிர் பிடித்தவர், ilayaraja ஒரு பணப்பேய் அப்படிங்கிற ஒரு கருத்து உருவாகி இருக்கு. அவர் வந்து யாரோ ஒருத்தருக்கு வந்து நல்லவராக இருக்கலாம், யாரோ ஒருத்தருக்கு அள்ளி கொடுத்துருக்கலாம். ஆனால் பெரும்பாலான நேரங்களில் இவர் எப்படி இருக்கார் அதுதான் முக்கியம். ஸோ அந்த அடிப்படையில் ஆரம்ப காலங்களில் அவர் பணம் இல்லாமல் பலருக்கும் இசையமைத்து கொடுத்துருக்கலாம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அந்த தனிப்பட்ட நபர் மீது அவருக்கு இருக்கிற நட்பு, மரியாதை அல்லது ஏதோ ஒரு நன்றி கடன் எது வேணாலும் காரணமாக இருக்கலாம். அதனால இவர் யார்கிட்டையுமே பணமே வாங்க மாட்டார், இலவசமாகத்தான் இசையமைச்சு கொடுத்தாருன்னு நீங்கள் சொல்ல முடியுமா? நிச்சயமாக முடியாது. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பாரதி ராஜா வந்து ஒரு படம் எடுக்கிறாரு சிவாஜியை வைத்து, முதல் மரியாதை. அந்த படத்தை பார்த்தவனே பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து அந்த படத்தின் மீது நம்பிக்கை இல்லை.
விருப்பம் இல்லை.
என்னடா அது ஒரு வயசானவன் லவ் பண்ணுற மாதிரி எடுத்திருக்கானே, அப்போ இந்த படம் ஓடவே ஓடாது, இந்த படத்துக்கு நம்ம காசு வாங்கினோம்னா நமக்கு வந்து ஒட்டவே ஒட்டாதுன்னு அவர் பணமே வாங்க மறுத்துடுறாரு. ஆனால் அதுக்கப்புறம் அந்த படம் ஒரு பெரிய ஹிட் ஆகுது. ஸோ இது போன்ற ஒரு அசாதாரண சூழ்நிலையில் ilayaraja நடந்து கொள்வதை வைத்து இவரை வந்து நீங்கள் ஒரு பெரிய வள்ளலாகவும் அள்ளி கொடுக்கிறவராகவும் நம்ம நினைக்கவே முடியாது. பெரும்பாலும் இவர் எப்படி நடந்துக்கிறார் அப்படிங்கிறத வச்சு தான். இன்னொன்று, இளையராஜாவால் பலனடைந்த ஒருவர் இளையராஜாவுக்கு வந்து புகழ் பாடுவதையும் அவரை சிலாகிச்சு பேசுறதையும் எப்படி நம்ம உண்மைன்னு எடுத்துக்க முடியும்? உங்களுக்கு அவர் அப்படி பண்ணார், அவ்வளவுதான். ஆனால் அவர் வந்து இத்தனை பேருக்கு வேற முகம் தானே காட்டியிருக்காரு. அதனால் நம்ம பெரும்பான்மையான ஒரு கருத்தை தானே எடுத்துக்க முடியும்.
ilayaraja கிட்ட இருந்து இதே வந்து நம்ம பாக்குற நாம அவர் கூட கம்பேர் பண்றாங்க தேவா அவர்களை. நிறைய நிகழ்ச்சிகளை சொல்றாரு, என்னுடைய பாடலை எடுத்து பயன்படுத்துங்க, நான் எந்த ஒரு இதுவும் கேட்க போறதில்ல, யார் வேணாலும் பயன்படுத்தணும், இந்த தலைமுறை நபர்கிட்ட என்னுடைய இசை பேசுறதுக்கு நான் தான் வந்து நன்றி தெரிவிக்கணும் அப்படின்னு சார். இந்த இரண்டு முகங்களை எப்படி பாக்குறது?
அதுதான், இதுதான் ஒரு கலைஞனுக்கு இருக்க வேண்டிய அடிப்படையான குணம். என்னன்னா, நம்மளுடைய படைப்பு அடுத்த தலைமுறை கடந்தும் போய் சேரணும் அப்படின்னு நினைக்கிறது தான் ஒரு சரியான கலைஞனுடைய எண்ணமாக இருக்கும். அதுதான் தேவாவிடமிருந்து வெளிப்பட்டிருக்கு. ஏன்னா நீங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு வணிக நோக்கத்தோட பார்க்க முடியாதுல்ல. இப்போ இளையராஜாவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எத்தனையோ வருடங்களுக்கு முன்பு அவர் இசையமைத்த ஒரு பாடலை இந்த டூ கே கிட்ஸ் பாடுறான் அப்படின்னா நமக்கு எந்த அளவுக்கு பெருமையாக இருக்கும். அடடா, இத்தனை ஒரு மூணாவது தலைமுறை வந்து நம்மளுடைய இசையை பாடுறானேன்னு நினச்சி நீங்கள் சந்தோஷப்படாமல் என் பாட்டையா பாடுற, அதுக்கு எனக்கு காசை கொடு அப்படின்னு கேட்குறது வந்து என்ன மனநிலை? ஸோ இளையராஜாவுடைய எண்ணம் மனோபாவங்கிறது இப்படி இருக்குது. தேவாவை பொறுத்த வரைக்கும் ஒரு கமர்ஷியலான மனிதர் இல்லை. தேவா எப்படிப்பட்டவருங்கிறதுக்கு ஒரு பழைய சம்பவத்தை நான் உதாரணமாக சொல்லலாம். தேவா இசையமைத்த ஒரு படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா நடக்குது. அதுக்கு வந்து அன்னைக்கு சீஃப் கெஸ்டாக வந்தது சத்யராஜ். சத்யராஜ் எப்பயுமே மேடை பேச்சுங்கிறது கலகலப்பாக இருக்கும். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தேவா குறித்து அவர் பேசுகிறாரு. தேவா சார் வந்து ரொம்ப நல்லவர். எந்த அளவுக்கு நல்லவர் அப்படின்னா, அவர் வந்து ஹார்மோனியத்தை வச்சு அப்படியே டியூன் போட்டுக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் குறுக்க கையை விட்டு ரெண்டு கட்டையை உருவிட்டா கூட அவர் கோவப்பட மாட்டார் அப்படின்னு சொன்னார். அதுக்கு அடுத்து தேவாவுக்கு எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு மிகப்பெரிய நட்பு இருக்குது. நாங்கள் பல வருட பழக்கம் எனக்கு தேவா சார். அப்போ தேவா சார்கிட்ட ஒரு தடவை பேசும்போது என்கிட்ட சொன்னார், இப்போ நான் வந்து இப்போ பிஸியாக இருக்கேன், திடீர்னு வந்து ஒரு இடத்துல எனக்கு மார்க்கெட்டு இல்லாமல் போய் நான் வீட்டில் உட்காந்துருக்கேன், எனக்கு பட வாய்ப்பே இல்லை.
இல்ல
ஒரு நாலஞ்சு வருஷம் கழித்து யாரோ ஒரு தயாரிப்பாளர் என்னையை தேடி வந்து எனக்கு பட வாய்ப்பு கொடுக்குறாரு அப்படின்னா என்ன காரணமாக இருக்கும் தெரியுமா? என்னுடைய திறமைக்காக அவர் வாய்ப்பு தேடுறதா நான் எடுத்துக்கவே கூடாது.
தேவா சார் நல்லா பிஸியாக இருக்கும் போதெல்லாம் ரொம்ப பண்பான மனுஷனாக இருந்தார். என்ன எல்லார்ட்டையும் பார்த்தீங்கன்னா டவுன் டு எர்த்தாக இருந்தார். இன்றைக்கி அவர் கஷ்டப்படுறாரு, அவருக்கு நம்ம வாய்ப்பு கொடுப்போம் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் தான் ஒருத்தர் வந்து எனக்கு வாய்ப்பு கொடுப்பாரே தவிர, தேவா வந்து ஒரு திறமையாளர், அவருக்கு இன்னைக்கு வாய்ப்பு இல்லையேன்ட்டு வராதா நம்ம எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொன்னார். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு எல்லோரிடமும் ஒரு அன்பாகவும் எளிமையாகவும் பழகிற ஒரு கேரக்டர். அதனால தான் தன்னுடைய இசைக்காக கூட அவர் வந்து பணம் வேண்டாம், என்னுடைய இசை வந்து அடுத்த தலைமுறைக்கு போனால் போதும், அதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சன்மானத்துக்கு சமம்ங்கிற அந்த பக்குவமும் புரிதலும் தேவா கிட்ட இருக்குது, ilayaraja கிட்ட இல்லை.
இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு செய்தி ஒன்று வெளியே வந்தது. அது ரொம்ப அதிர்ச்சி ஊட்டுற விதமா இருந்தது. கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதம் வந்துருச்சு, நிறைய படங்கள் வந்து வந்துருச்சு. அதுல வசூல் ரீதியாக வெற்றி அடைஞ்ச படங்கள் வெறும் நாலே நாலு அப்படின்ற ஒரு பட்டியல் இருந்தது. ஒன்று Kudumbasthan, Dragon, Madhagajaraja, good bad ugly அப்படின்ட்டு போட்டிருந்தாங்க. அது நம்ம ஏத்துக்கலாம் ஏத்துக்காம போகலாம். வந்த படங்கள் எல்லாமே தோல்வி அப்படின்னு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய வருட முடிவுல பார்க்கணும். கேரளா இண்டஸ்ட்ரியை நம்ம வந்து ரொம்ப புகழ் பாடிக்கிட்டு இருக்கோம். ஆனா அதுலயும் அதே நிலைமை தான். படங்கள் விமர்சன ரீதியாக நல்லா இருந்தாலும் கூட வசூல் ரீதியாக மஞ்சுமல் பாய்ஸ், அதுக்கப்புறம் இன்னும் ஒரு ரெண்டு மூன்று படங்கள் மட்டும் தான் வெற்றின்றீங்க. இந்த போக்கை எப்படி பாக்குறீங்க ஒரு திரைவிமர்சகரா?
இல்லை, இது வந்து ஒரு புதிய விஷயமே கிடையாது. நீங்கள் வந்து காலம் காலமாக இது போன்ற ஒரு சூழ்நிலை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா அதனுடைய எண்ணிக்கை வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குமே தவிர அந்த சதவீதம்ங்கிறது கிட்டத்தட்ட இப்படி தான் இருக்கும். ஒரு இரநூறு படம் ஒரு வருடம் வெளியாகுது அப்படின்னா அதில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஒரு இருபது படங்கள் தான் வணிக ரீதியில் வெற்றி அடைஞ்சிருக்கும். மற்ற படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஓரளவுக்கு பிரேக் இவன் ஆகிருக்கும். சில படங்கள் ஒரு பத்து சதவீத நஷ்டம், இருபது சதவீத நஷ்டம், ஒரு பத்து சதவீத லாபம், இருபது சதவீத லாபம், இந்த அடிப்படையில் தான் இருக்கும். அது வந்து எல்லா காலத்துலேயுமே இருக்குது. இங்கே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், சினிமாவுடைய பார்வையாளர்கள் மக்கள், நீங்கள் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு இரநூத்தம்பது படம் வெளியாகுது அப்படின்னா இரநூத்தம்பது படத்தையும் அவங்க வந்து தியேட்டரில் பார்க்க முடியாது.
பார்க்க போறது கிடையாது.
அப்போ அவர்கள் தியேட்டருக்கு வரணும் அப்படின்னா அந்த படம் அவர்களை தியேட்டரை நோக்கி ஈர்க்கும் விதமான ஒரு படமாக இருக்கணும். இங்கே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா ஏற்கனவே எடுத்த அந்த அந்த ஃபார்முலாவை மீறாத படங்களை எடுக்கும்போது இப்போ மக்களுக்கே இதை தான் நம்ம ஏற்கனவே பார்த்தாச்சே, ஏற்கனவே பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு மக்களுக்கு ஒரு அலுப்பும் சலிப்பும் வரும்போது அவங்க நிச்சயமாக அந்த படத்தை தியேட்டருக்கு பார்க்க வரமாட்டாங்க. ஒரு வித்தியாசமான ஒரு புதுமையான அனுபவங்களை கொடுக்குற படமாக இருந்தால் மக்கள் வந்து தியேட்டரை நோக்கி வருவாங்க. இல்லை இன்னொரு முக்கிய விஷயம் என்னென்னா, இங்கே இருக்கிற நடிகர்களும் சரி, இயக்குநர்களும் சரி, தயாரிப்பாளர்களும் சரி, ஒரு ரியாலிட்டியை வந்து அவங்க புரிஞ்சிக்கவே இல்லை. ஒரு cinema என்பது ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆகணும்னா பொதுமக்கள் திரையரங்குக்கு வரணும். பொதுமக்கள் கூட்டம் கூட்டமாக வரும்போது தான் ஒரு படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளாக் பஸ்டருங்கிற அந்த வெற்றியை அடையும். ஆனால் இவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த விசில் அடிக்கிற ரசிகனை நம்ம திருப்திப்படுத்தினா போதும், அவனுக்கு பிடிச்சமான கதையாக இருந்தால் பிடிச்சமான படமாக இருந்தால் போதும். இப்போ உதாரணத்துக்கு good bad ugly. இப்போ good bad ugly பார்த்தீங்கன்னா அஜித்துடைய ரசிகர்களுக்கு பிடித்தமான படமாக இருக்கே தவிர காமன் ஆடியன்ஸ் அந்த படம் பெருசாக ஈர்க்கலை. இவங்க என்ன நினச்சிட்டாங்க, ரசிகனை திருப்திப்படுத்தினா போதும் அப்படின்ட்டு. அது வந்து இந்த படத்துக்கு ஒர்க் அவுட் ஆகிருக்கு. ஆனால் எல்லா படத்துக்கும் ஒர்க் அவுட் ஆகுமானா சந்தேகம் தான். ஏன்னா இப்போ ரசிகன் வருவான், ஒரு மூணு நாள் கூத்தடிப்பான், அதுக்கப்புறம் வேலையை பார்த்துட்டு போயிடுவான், அதுக்கப்புறம் யார் தியேட்டருக்கு வருவான்? அப்போ நீங்கள் படம் எடுப்பவர்களுக்கே பார்த்தீங்கன்னா இந்த தொழில் குறித்து வந்து ஒரு புரிதல் இருக்கணும். இவங்க என்னன்னு கேட்டால், ஒரு நடிகனுடைய கால்ஷீட் கிடச்சதா படத்தை ஆரம்பிச்சிடலாம், ஒரு வெற்றிகரமாக ஒரு படத்தை எடுத்து டைரக்டருடைய கால்ஷீட் கிடைக்குதா படத்தை எடுத்துடலாம்னு நினைக்கிறாங்களே தவிர இங்கே இருக்கிற அந்த கள நிலவரத்தை வந்து யாருமே ஆராய்வது இல்லை. எல்லாத்துக்கும் மேலே முன்ன பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸுக்கான ஒரே போக்கிடம் தியேட்டர் தான். ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது. நீங்கள் பாருங்கள், குட் பேட் அக்லி ரிலீஸ் ஆன அடுத்த நாள் அந்த படத்தினுடைய பிரிண்ட்டு பார்த்தீங்கன்னா டெலகிராமில் வெளியாயிடுச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இவர்களே அதிகாரப்பூர்வமாக ஓடிடின்னு ஒரு பிளாட்ஃபார்மில் படத்தை கொடுக்குறாங்க. ஸோ இந்த அளவுக்கு விஷயங்கள் இருக்கும்போது அப்போ அதை தியேட்டரில் நீங்கள் ஒரு பெரிய அளவில் இந்த படம் கலெக்ட் பண்ணணும் அப்படின்னா அதை அதற்கான கண்டென்ட்டு அந்த படத்தில் இருக்கட்டும். மலையாள படத்தாக இருந்தாலும் சரி, தெலுங்கு படமாக இருந்தாலும் சரி, இந்த பிரச்சனையை இவர்கள் கவனம் செலுத்தாத வரை இந்த தோல்வியுடைய சதவீதம்ங்கிறது தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். அதை மாற்றவே முடியாது.
இந்த விஷயத்த முதன்மையாக உங்ககிட்ட கேட்கறதுக்கு காரணம், good bad ugly வந்ததுக்கு அப்புறம் அஜித் அவர்கள் தன்னுடைய சம்பளத்தை உயர்த்தியதாக ஒரு தகவல் வருது. அதனால இதை முதன்மையாக கேட்டுக்கிட்டு இருந்தார். இது எந்த அளவுக்கு உண்மை?
உண்மைதான். ஏன்னா அஜித்தை பொறுத்த வரைக்கும் அவருடைய படம் ஓடாமல் இருக்கும்போதே அவர் சம்பளத்தை ஏற்றுவதை வந்து வழக்கமாக வச்சிருக்காரு. உங்களுக்கு தெரியும், விஜய் என்கிற நடிகர் வந்து ஒவ்வொரு படத்தையும் வந்து ஒரு வணிக வெற்றி அடைந்து அதனை தொடர்ந்து அவருடைய சம்பளத்தை உயர்த்துறதை வழக்கமாக வச்சுக்கிட்டு இருக்காரு.
அது ரொம்ப பெருசா இருக்காது, ஒரு பத்து இருபது அந்த மாதிரியான கூட
ஆமாம், அப்படியே ஒரு இருபது இருபத்தஞ்சுன்னு அப்படியே ஏற்றி தான் இன்னைக்கு வந்து அவர் ஒரு உச்சக்கட்டமான ஒரு சம்பளத்தை வாங்கிட்டு இருக்காரு. அஜித்தை பொறுத்த வரைக்கும் அப்படி எந்த வெற்றியையும் கொடுக்காமல் நம்மோட போட்டியாளர் இவ்வளோ வாங்குறாரா, அப்போ எனக்கும் இதான் சம்பளம்னு நிர்ணயித்து அவருடைய சம்பளத்தையும் ஏற்றிக்கிட்டே வந்தார். நீங்கள் பாருங்கள், விடாமுயற்சி படத்துக்கு நூற்றி அஞ்சு கோடி, குட் பேட் அக்லிக்கு நூற்றி அறுபத்தி மூணு கோடி.
நூத்தி அறுபது
இப்போ அடுத்த படம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இரநூத்தி இருபத்தஞ்சு கோடியில் வந்து நிற்பார் இவர். ஏன்னா அந்த சம்பளத்தை தான் விஜய் வாங்கியிருக்காரு. இப்போ அந்த சம்பளம் அல்லது அதை விட கூடுதலாக நம்ம வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலே ஒரு சம்பளத்தை ஏற்றுவார். அதனால் அஜித்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வெற்றி படத்துக்காக சம்பளத்தை ஏற்றுறதே இல்லை. ஒரு தோல்வி படத்தில் நடித்தாலும் அவர் சம்பளத்தை ஏற்றுறது தான் அவருடைய ஸ்டைலு. இன்றைக்கி குட் பேட் அக்லி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு வெற்றி படமாக வந்ததால் நிச்சயமாக பல மடங்கு சம்பளத்தை ஏற்றுவார். இதுதான் நடக்கும். எல்லாத்துக்கும் மேலே அவர் கேட்கும் சம்பளத்தை கொடுப்பதற்கு இங்கே ஆட்கள் இருக்காங்க. அதுதான் முக்கியமான விஷயம். இப்போ குட் பேட் அக்லி படத்தை தயாரித்த மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அவருக்கு நூற்றி அறுபத்தி மூணு கோடி ரூபா சம்பளம் கொடுத்தாங்க. விடாமுயற்சியை விட கிட்டத்தட்ட அறுபது கோடி ரூபா அதிகம். ஆனால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதில் எந்த லாபமுமே இல்லை, கிட்டத்தட்ட டேபிள் லாஸ் தான். ஆனால் அவங்க இப்போ நான் கேள்விப்பட்டேன், அஜித் அடுத்து டேட் கொடுத்தாருன்னா அவருக்கு நூற்றி எழுபத்தஞ்சு கோடி தர்றதா அவங்க தயாராக இருக்காங்க.
தயாரா இருக்காங்க.
ஸோ இப்படி தயாரிப்பாளர்கள் வந்து பணத்தை அள்ளி கொடுக்க தயாராக இருக்கும்போது அஜித் போன்றவர்கள் சம்பளத்தை அதிகமாக கேட்கறதுங்கிறது ஒரு இயல்பான விஷயம் தானே.
வாங்குவதில் இந்த க கடைசி கேள்வி இதோட முடிக்கணும்னு நினைக்கிறேன். கலைப்புலி தானு அவர்கள் நேத்து ஒரு வலையொலிக்கு வந்து ஒரு நேர்காணல் கொடுத்திருந்தாரு. அதுல சில விஷயங்களை சொல்லியிருந்தாரு. நானும் வெற்றிமாறனும் சூர்யா போய் பார்த்தோம். எந்தெந்த டேட் அவருக்கு ஓகேவோ அந்த டேட்ல இது பண்ணி முடிச்சோம். ஒரு பாடலே படப்பிடி படப்பிடிப்பு முடிஞ்சிருச்சு. அடுத்த மே மாதம் இல்லை ஏப்ரலுக்குள்ள வந்து வாடிவாசல் வந்துடும் அப்படின்னாங்க சார். இதை பத்தின அப்டேட் என்ன?
அதான் நம்பிக்கை தான் வாழ்க்கை, அதுதான் சொல்ல தோணுது. என்னென்னா வெற்றிமாறனை வைத்து படம் எடுக்கிற தானு வந்து இப்படியெல்லாம் நம்புகிறார். என்ன அதே நேரம் வெற்றிமாறனுடைய பாணிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ மற்றவர்கள்லாம் எப்படின்னா ஸ்கிரிப்டில் வந்து பக்காவாக எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு ஷூட்டிங் போவாங்க. ஷூட்டிங் போயிட்டு எடிட் பண்ணி ஒரு படத்தை பார்ப்பாங்க. ஏதோ ஒரு தேவைப்பட்ட காட்சிகளை பேட்ச் ஒர்க்குன்னு எடுத்து படத்தை முடிப்பாங்க. வெற்றிமாறனுடைய ஸ்டைல் அப்படி கிடையாது. ஒரு காட்சியை எடுப்பார், எடிட் பண்ணி போட்டு பார்ப்பார். அவருக்கு திருப்தி இல்லை அப்படின்னா ஒன்று ரீஷூட் பண்ணுவார், இல்லைன்னா அந்த காட்சியை தூக்கி போட்டுட்டு வேற ஒரு காட்சியை எழுதிடுவார். இதுதான் அவருடைய ஸ்டைலு. சுருக்கமாக சொல்லணும்னா ஒரு மூணு மணி நேரத்தில் பரீட்சை எழுதணுங்கிறது தான் பொதுவான விதி. வெற்றிமாறனை பொறுத்த வரைக்கும் மூணு மணி நேரம் பரீட்சை எழுதுவார், அந்த பேப்பரை கிழிச்சு போட்டுட்டு அடுத்த மூணு மணி நேரம் இன்னொரு பேப்பரில் பரீட்சை எழுதுகிற மாதிரி அவர் எழுதிக்கிட்டே இருப்பார், எடுத்துக்கிட்டே இருப்பார். அதனால் வாடிவாசலை பொறுத்த வரைக்கும் எப்போ ஆரம்பிக்கிறது எப்போ முடியுங்கிறத வெற்றிமாறன் தான் முடிவு பண்ண முடியும். தானுவோ சூர்யாவோ நிச்சயமாக முடிவு பண்ண முடியாது.
கருத்துக்களே வந்து நேரத்தை பகிர்ந்தமைக்கு நன்றிகள்.
ரொம்ப நன்றி.